Welcome to Stella tailoring. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அழகான சிம்பிள் டிசைன் ப்ளவுஸ். இந்த டிசைன் ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும். அதாவது நம்ம வந்து தைக்கிறத வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ சிம்பிளாக ஆக்கிடலாமோ அவ்வளோக்கு அவ்வளவு நம்ம சிம்பிளாக ஆக்கிடுறோம். ஆனால் இது தைக்கும்போது ஹேண்ட் வாஷ் எல்லாம் கொடுத்து தைச்சோம்னா கொஞ்சம் டைமும் ஆகும், ரேட்டும் இழுக்கும். நம்ம வந்து ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாக இது பண்ணுறதுனால நம்ம வந்து எவ்வளோ சிம்பிளாக நம்ம தைக்க முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக தைக்கிறோம். ஹேண்ட் வாஷ் எதுவுமே கிடையாது. இது ஒரு பியூர் காட்டன், சம்மர் காட்டன் அந்த மாதிரி சாரீ தான். இந்த மாதிரி இல்லை, அந்த சாரீ தான். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் அதிகம். சம்மர் சாரீங்கிறதுனால கொஞ்சம் சிம்பிளாகவே வச்சு கொடுங்க அப்படின்னாங்களா, அதனால் நம்ம கொஞ்சம் சிம்பிளாகவே வைக்கும். அதாவது ஹேண்ட் வாஷ் எதுவுமே இல்லாமல் நம்ம அந்த அந்த ரவுண்டுக்கு தகுந்த மாதிரி நல்ல கிளாத்து மேலே நம்ம சாரீ கிளாத்து வைக்கும். சாரீ கிளாத்துக்கு மேலே லைனிங் கிளாத்து, லைனிங் கிளாத்து வச்சு அடித்து திருப்பிக்கிறோம். அடித்து திருப்பும்போது அந்த லைனிங் கிளாத்தோட சின்ன பைப்பிங் மாதிரி கொடுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். மேலே அந்த குட்டி தையல் போடுறீங்கள்ல, அமுக்கு தையல், அதையே திருப்பி வச்சு அந்த தையல் வெளியே தெரிகிறது மாதிரி லைட்டாக பைப்பிங் மாதிரி கொடுத்துருந் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். நான் வந்து அப்படித்தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும். பைப்பிங் கொடுத்துட்டு நம்ம அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரெண்டு இன்ச்சு வேணுன்னா ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க, ஒன்றரை இன்ச்சு வேணுன்னா ஒன்றரை இன்ச்சு, இல்லை ஒரு இன்ச்சு போதும்னாலும் ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அது வந்து ப்ளவுஸோட அளவுக்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணுறேன். ஒவ்வொருத்தவங்களுக்கு ஷோல்ட்ரு அகலமாக இருக்கும் பார்த்திங்களா, அவங்களுக்கு ரெண்டு இன்ச்சு அந்த அளவுக்கு வரையும் மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்ட்ரு வந்து கொஞ்சம் அகலமாக வைப்பாங்கள்ல அவங்களுக்கு. இவங்களுக்கு வந்து நான் ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பென்சிலை வச்சு மார்க் போட்டேன். அது வந்து சரியாக மார்க் தெரியலை. ஏன்னா அந்த கிளாத்து கொஞ்சம் ஒயிட்டு ரெட்டாக இருக்கிறதுனால தெரியல. அதனால் சாப்பீஸ் வச்சு போடுறேன். அதுலேயுமே கொஞ்சம் லைட்டாக தான் தெரியுது. வச்சுக்கிட்டு அதே அளவுக்கு அடிச்சிடுங்க. மொத்தத்தையும் அடிச்சுட்டு வெட்டி விட்டுருங்க. அந்த பிசுரை ஃபுல்லாத்தையும் வெட்டி விட்டுட்டு அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, குட்டி குட்டி சமோசா மாதிரி வச்சு, சமோசானா சமோசா கிடையாது, சமோசாவை நீங்கள் ரெண்டாக மடிங்க. ரெண்டாக மடித்து அதை அப்படியேவும் சைடில் நம்ம, எனக்கு வந்து இதில் வந்து துணி வந்து ரொம்ப இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்கிறதுனால ஒரு பத்தோ பன்னெண்டோ, ஒரு பத்து பன்னெண்டுன்னு வச்சுக்கோங்களேன், பத்து பன்னெண்டு தான் பீஸ் தான் எடுக்க முடிஞ்சுங்கிறதுனால இருக்கிறதுக்குள்ளே நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். இருக்கிறதுக்குள்ளே அட்ஜஸ்ட் பண்ணி ஃபஸ்ட்டு அதை வந்து ரெண்டாக மடிங்க. அதுக்கு பிறகு சமோசா மாதிரி மடிங்க. அதையுமே பழையபடி ரெண்டாவே மடிச்சிருங்க. சேர்த்து மடிச்சுட்டு அந்த மடித்த பக்கம் வந்து நம்ம பக்கம் வர்றது மாதிரி உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
இந்த பீஸோட அளவு வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வெட்டிக்கோங்க. அதாவது இப்போது மூணுக்கு மூணு அப்படின்னா மூணு இன்ச்சு அகலம் மூணு இன்ச்சு நீளம் வெட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டரை இன்ச்சுனா ரெண்டரை இன்ச்சு நீ ரெண்டரை இன்ச்சு நீளம் ரெண்டரை இன்ச்சு அகலம் வெட்டிக்கோங்க. அந்த கரெக்டாக வெட்டினா மட்டும்தான் அந்த பீஸ் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அப்படி நீங்கள் கரெக்டாக வெட்டலை, எனக்கு வந்து அது வந்து சரியாக வரல, சும்மா பீஸ் வந்து பெருசாகவும் சிறுசாகவும் இருக்குது அப்படின்னா கூட பரவாயில்ல, நீங்கள் அந் மடித்து வச்சுட்டு அதே அளவுக்கு தையல் மட்டும் போடுங்க. ஒரே அளவுக்கு ஒரு பீஸுக்கு எந்த இடத்துல தையல் போடுறீங்களோ, அதாவது இருக்கிறதுலே குட்டி பீஸில் தையல் போடுவீங்க பார்த்தீங்களா, அதே அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் பெரிய பீஸாக இருந்தாலும் சரி எந்த பீஸாக இருந்தாலும் சரி அதே அளவுக்கு தையல் போட்டுருங்க. அந்த தையல் போடுற அளவில் மட்டும்தான் இருக்குது. தையல் போட்டு பிசுறெல்லாம் வெட்டி விட்ருங்க. பிசுறெல்லாம் வெட்டிட்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மடித்த பக்கம் நம்மளை பார்த்துருக்கணும், மிஷினை பார்த்து இருக்கக்கூடாது. நம்ம எந்த சைடு உட்காந்துருக்கோமோ அந்த சைடு பார்த்து இருக்கணும். இப்போ வைக்க பாருங்கள், அளவு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எத்தனை பீஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி. பீஸ் நிறையா இருந்துச்சுன்னா பக்கத்தில் பக்கத்தில் ஒரு இன்ச்சு பக்கத்தில் போட்டுக்கோங்க. பீஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா ஒன்றரை இன்ச்சு பக்கத்தில் போட்டுக்கோங்க. அந்த நம்ம மடிச்சிருக்கோம் பார்த்திங்களா, அந்த மடித்த அந்த கோடு எல்லாமே நம்ம பக்கம் வர்றது மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம பக்கம் வர்றது மாதிரி போட்டால் தான் அதை மடித்து விடும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து பாசி வைக்க போகிறது கிடையாது, அதனால் பாசி வைக்காததுனால. ஆனால் அந்த ஒர்க்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்க. நல்லா த்ரீ டி ஒர்க் மாதிரி இருந்துச்சு. அதாவது கொஞ்சம் மேலே தூக்கிட்டு அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த நம்ம இப் வச்சுருக்கோமா அதை அப்படியே நீங்கள் திருப்பி வச்சுருங்க. திருப்பினா நான் இப்போ வச்சு காமிக்கேன். இதுக்கு மேலே அந்த பிசுறெல்லாம் மறைக்கிறது மாதிரி லேஸ் ஒர்க் கொடுத்துட்ருக்கேன் நான். நீங்களும் ஏதாவது கொடுக்கணுன்னா கொடுங்க, அப்படி இல்லைன்னா அதாவது லேஸ் ஒர்க் கொடுக்குறது ரொம்ப ஈஸி, நம்மளுக்கு வந்து கஷ்டம் இல்லாதது. நம்ம இதே பீஸில் நம்ம அடித்து திருப்பினோம்னா அது வந்து நம்மளுக்கு வேலைப்பாடு, அவங்கக்கிட்ட அதுக்கு தகுந்த மாதிரி பைசா கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. இந்த ப்ளவுஸுக்கு மொத்தத்தில் நான் சார்ஜ் பண்ணுறது இரநூத்தி எண்பது ரூபா மட்டும்தான். லைனிங் வந்து அவங்க கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுனால இரநூத்தி எண்பது ரூபா சார்ஜ் பண்ணேன். லைனிங் நம்ம போட்டிருந்தா முந்நூற்றி இருபது ரூபா சார்ஜ் பண்ணியிருப்பேன். இரநூத்தி எண்பது ரூபா மட்டும் சார்ஜ் பண்ணுறதுனால பாசி வைக்கலை. அதே பீஸுக்கு அடித்து திருப்பினோம்னா அது நம்மளுக்கு கொஞ்சம் வேலைப்பாடு அப்படிங்கிறதுனால லேஸ் வச்சு விட்டேன். லேஸ் என்ன ஒரு ஆஃப் மீட்ரு தான் ஆயிருந்திருக்கும். ஆஃப் மீட்ரு நம்மளுக்கு ஈஸியாக ஒரு அஞ்சு ரூபான்னு தானே கிடைக்குது அப்படிங்கிறதுனால நான் லேஸ் ஒர்க் வச்சு விட்டேன். லேஸ் ஒர்க்கு வச்சுட்டு லேஸ் ஒர்க்கு கண்டிப்பாக ரெண்டு தையல் போடுங்க. ரெண்டு தையல் போட்டால் மட்டும்தான் அந்த சைடில் பிசுறு இருக்குது பார்த்திங்களா, அந்த பிசுறு வந்து வெளியே தெரியாது, கிழி கிழியாது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த துணி மட்டும் அந்த சாரீ துணி மட்டும் அப்படி ஒரு மாதிரி பிதுங்கிக்கிட்டு வர்றது மாதிரி ரெண்டே நாளில் அந்த மாதிரி வந்துடும். அவங்க ஒரு வாட்டி போட்டாங்கன்னா அந்த மாதிரி வந்துடும். அப்படிங்கிறதுனால லேஸு கொஞ்சம் பட்டையான லேஸாக வைங்க.
பட்டையான லேஸ் தான் கண்டிப்பாக வைக்கணும், வேறு சாய்ஸ் இல்லை. வச்சுட்டு ரெண்டு தையல் போட்டுடுங்க. இந்த பார்த்திங்களா நான் மடக்கிருக்கேன் பார்த்திங்களா, மடக்குன மாதிரி அதை மாதிரி அப்படியே மடக்குனோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு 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 பாக்ஸு ஷேப்பில் கிடைக்கும். ஒரு பாக்ஸு ஷேப்பில் கிடைக்கும். அந்த பாக்ஸ் ஷேப்பில் கிடைக்குன்னா அந்த மடித்த இடத்துல மட்டும் சின்ன கெட்டு தையல் போடுங்க. குட்டியோண்டியாக கெட்டு தையல் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம பாசி வைக்க வேண்டியதில்லை. பாசி விழுந் நம்ம பாசி வச்சா கூட பாசி விழுந்துட்டால் அந்த இது வந்து மேலே வந்துடும், பழையபடி நம்ம வச்ச சேஃபே வந்துடும். இது வந்து அப்படி வராது. நம்ம எப்படி வச்சு கொடுக்கமோ அதே மாதிரியே இருக்கும். லைஃபும் வரும், அவங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். போடும்போது துவைக்கும்போது எதுவுமே ஆகாது, அவங்களுக்கு ரொம்ப நல்லாவும் இருக்கும். லாஸ்ட்டு ஃபினிஷிங் இப்படி தான் வந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. சிம்பிளாகவும் இருந்துச்சு, பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருந்துச்சின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஏன்னா இது ஹேண்ட் வாஷ் வச்சு அடித்து திருப்புனா லேட் ஆகும் நம்மளுக்கு. இந்த கிராமங்கிறதுனால இந்த மாதிரி இதான் இந்த மாதிரி கொடுத்தா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியான வேலையாக இருக்கும். நீங்கள் கிராமத்தில் இருக்கீங்க, தைக்கிறவங்களா இருந்தால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யாருக்காவது இந்த டிசைன் தைச்சி கொடுக்கணும், எனக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த டிசைன் தைக்கிறதுக்கு சார்ஜு இரநூத்தி எண்பது ரூபா, லைனிங் இல்லாமல். நீங்கள் ஒரு வேளை லைனிங் எங் நாங்கள் போடுறதா இருந்தால் முந்நூற்றி இருபது ரூபா. ப்ளவுஸோட அவுட்லுக் இதுதாங்க. ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சி. அந்த பாக்ஸு மாதிரி இருக்கிறதெல்லாம் த்ரீ டி ஒர்க் மாதிரியே இருந்துச்சு, நல்லா அழகாக இருந்துச்சு. அடுத்த வீடியோவில் இன்னொரு நல்ல டிசைன் பார்ப்போம். Okay, bye bye.